காணாமல் போன நிழல். ஒரு காலத்துல நகரத்துக்கு வெளியே அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த ஒரு ஒதுக்குப்புறமான பகுதியில சாரதா நிவாஸ் அப்படின்னு ஒரு பழைய பங்களா இருந்துச்சு. அந்த பங்களா பல வருஷமா யாரும் வாழாத பூட்டப்பட்ட நிலையில இருந்துச்சு. அத பத்தி நிறைய பயங்கரமான கதைகள் சொல்லப்படுறதுண்டு. அந்த வீட்டுக்குள்ள போனவங்க யாரும் உயிருடன் திரும்ப வரமாட்டாங்க. சூரியன் மறைஞ்சதும் அங்க விசித்திரமான அழுகுரல்கள் கேட்கும் அப்படின்னு மக்கள் பேசுவாங்க. சாரதா நிவாஸ் பக்கத்துல இருந்த கிராமத்துல ஆரோன்னு ஒரு இளம் புகைப்பட கலைஞன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு பழைய இடங்களையும் மர்மமான விஷயங்களையும் போட்டோ எடுக்க ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அவன் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு சாரதா நிவாஸ் பங்களாவுக்குள்ள நுழைய முடிவு செஞ்சான். அவனோட கேமரா மட்டும்தான் அவனுக்கு துணை. வீட்டுக்குள்ள போனதும் எல்லா இடமும் தூசியும் சிலந்தி வலைகளும் நிறைஞ்சு ரொம்ப இருட்டா இருந்துச்சு. ஜன்னல்கள் எல்லாம் மரப்பலகைகளால் அடைக்கப்பட்டிருந்தன. ஆரோன் டார்ச் அடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு அறையா தேடினான். நடுவுல ஒரு பெரிய ஹால் இருந்துச்சு. அந்த ஹால்ல ஒரு பெரிய தூசி படிந்த கண்ணாடி ஒண்ணு நின்னுட்டு இருந்துச்சு. ஆரோன் சத்தம் போடாம உள்ள போனான். அவன் கேமராவை எடுத்து ஹால போட்டோ எடுத்தான். ஒரு போட்டோ எடுத்ததும் அவன் கண்ணுக்கு ஒரு விசித்திரமான விஷயம் தெரிஞ்சுச்சு. அவன் தன்னோட நிழல் சுவத்துல படாம மறைஞ்சிருந்தத பார்த்தான். ஆரோனுக்கு ஒரு நிமிஷம் உறைஞ்சு போச்சு. அவன் நகர்ந்தான். அவனோட நிழல் அசையல. அது அப்படியே அங்கேயே உறைஞ்சு போயிருந்துச்சு. ஆரோனுக்கு பயம் கலந்த ஒரு ஆர்வம் வந்துச்சு. அவன் மறுபடியும் கேமராவை எடுத்து அந்த ஹாலை போட்டோ எடுத்தான். ஒவ்வொரு முறையும் அவன் போட்டோ எடுக்கும்போது அவனோட நிழல் கொஞ்சம் கொஞ்சமா பெரியதாகி அந்த கண்ணாடிக்குள்ள போற மாதிரி ஒரு பிரமை வந்துச்சு. ஆரோன் வேக வேகமா நிறைய போட்டோ எடுத்தான். கடைசியா அவன் ஒரு போட்டோ எடுத்தான். அந்த போட்டோல அவன் நிழல் சுத்தமாவே இல்ல. அவனுக்கு முன்னாடி இருந்த கண்ணாடிக்குள்ள ஒரு நிழல் உருவம் மங்கலா தெரிஞ்சுச்சு. ஆரோனுக்கு உடம்பெல்லாம் வியர்த்துச்சு. அவனோட நிழல் அந்த கண்ணாடிக்குள்ள போயிடுச்சுன்னு அவன் நம்பினான். அப்போ திடீர்னு ஹால்ல ஒரு விசித்திரமான குளிர் பிரவுச்சு. அவன் காதுல மெல்லிய யாரோ முணுமுணுக்கும் சத்தம் கேட்டுச்சு. அது ஒரு பயங்கரமான அழுகுரலா இருந்துச்சு. அந்த குரல், "நீ என் நிழலை எடுத்த, நான் உன்னுடைய ஒளியை எடுப்பேன்" அப்படின்னு சொல்லுற மாதிரி இருந்துச்சு. ஆரோன் பயத்துல நடுங்கினான். அவன் அங்கிருந்து ஓட நினைச்சான். ஆனா அவனோட கால்கள் அசையல. அவன் கண்ணுக்கு முன்னாடி அந்த கண்ணாடிக்குள்ள இருந்த நிழல் உருவம் மெல்ல மெல்ல அவன் பக்கமா நகர ஆரம்பிச்சுச்சு. ஆரோன் கண்ணு கெட்டியா மூடினான். அவன் எவ்வளவு நேரம் அங்கேயே இருந்தான்னு அவனுக்கு தெரியல. கண்ணை திறந்த போது இருட்டா இருந்துச்சு. அவன் மொபைல் போன்ல லைட் அடிச்சு பார்த்தான். அவன் பங்களாவை விட்டு வெளியே மரத்தடிக்கு வந்துட்டான். அவனோட கேமரா அவன் கையிலேயே இருந்துச்சு. ஆரோன் பயத்தோட தன்னோட வீட்டுக்கு போனான். அன்னையில இருந்து அவன் சூரிய வெளிச்சத்துல நடந்தாலும் அவனோட நிழல் ரொம்பவும் மங்கலாக தெளிவில்லாமல் இருந்துச்சு. அவன் இருட்டுல.